தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். பீஷ்மர் அவருடைய கருத்தை சொல்லி முடித்து விடுகின்றார். இப்போ துரோணர் ஆரம்பிக்கிறார். எடுத்த உடனே மொத வரியே இதைத்தான் சொல்றார். பீஷ்மர் என்ன சொன்னாரோ, அவர் என்ன கருத்து சொன்னாரோ அதனுடன் நான் முழுமையாக ஒத்து போகின்றேன். அதுதான் சரியானது, தர்மமானது, நியாயமானது. பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை கொடுத்து விட வேண்டும், அது அவர்களுக்கு உரிமையான பங்கு. அதை விட்டுட்டு அவர்களோட சண்டை போடணும் அப்படின்றதுல எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு இது அவங்க ஏத்துப்பாங்க அப்படின்னு நினைச்சார் போல இருக்கு. என்ன பண்ணணும்? ஏன்னா பீஷ்மர் என்ன சொல்லியிருக்கார், சண்டெல்லாம் வேணாம், சமாதானமாக போக வேண்டும், பாதி ராஜ்யம் கொடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்கார். அந்த சமாதானத்தை எப்படி எடுத்து செல்வது அப்படின்ற மாடலிட்டிஸ்லாம் ஒர்க் அவுட் பண்றாரு துரோணர். அவர் என்ன சொல்றாரு, ஒரு இனிய சொல் பேசுகின்ற ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரை வந்து துருபதன் கிட்ட அனுப்பணும் அப்படின்றாரு. கூடவே என்ன சொல்றாரு, அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்புறோம் இல்லையா, அந்த நபர் ரகசியம் காப்பவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, துரியோதனன் அப்படி ஒரு பிளான் போடுறான் இல்லையா, அப்போ அவன் என்ன சொல்றான், அங்கேயும் வந்து இந்த எதையும் வெளில காமிச்சிக்காம ரகசியத்தை காப்பாற்றுபவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். அவன் பண்றது சதி வேலை. ஆனா இப்ப துரோணர் சொல்றது சமாதானம். இங்கேயும் வந்து ரகசியம் ரகசியம் அப்படின்றத எதுக்கு வந்து அவரு ஸ்ட்ரெஸ் பண்றாரு அப்படின்னா, எந்த ஒரு காரியமுமே நாம வந்து செய்யறோம் அப்படின்னு இறங்கும் பொழுது, நான் இதை பண்ண போறேன் அதை பண்ண போறேன் அப்படின்னு இந்த டாம் டாம் அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா அந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னாடி அதற்கு தடங்கள் ஏராளமா வரலாம். அந்த தடங்கள் எங்கேருந்து வரும் அப்படின்னா, நம் மீது பொறாமை கொண்டவர்கள், நமது வளர்ச்சியில் விருப்பம் இல்லாதவர்கள், இவங்கெல்லாம் ஓஹோ நீ இது பண்ண போறியா, அப்ப நான் என்ன பண்ண போறேன் பார் அப்படின்னு வரலாம். ஸோ துரியோதனன் வந்து அந்த சதிக்கு ரகசியம் வேணும் அப்படின்னு சொல்றான். ஆனா இங்க துரோணர் நல்ல காரியத்துக்கு சமாதானத்துக்கும் ரகசியம் வேணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கு முன்னாடி நீங்க பாட்டுக்கு டமாரம் அடிச்சுட்டு போகாதீங்க அப்படின்றது தான். சரி, அவரை அனுப்பும் போது என்ன பண்ணணுமா, அவர் கையில வந்து ஏராளமான பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்ப வேண்டும். எப்படி அங்க போயிட்டு இது மாதிரிங்க நாங்க வந்து துரியோதனன் சார்பா வந்துக்கிறோம், இதெல்லாம் பொண்ணு பொருள் எல்லாம் கொட்டி கொடுத்தா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, கர்ணனே சொல்லியிருக்கான், துருபதன் வந்து இந்த பொண்ணுக்கும் பொருளுக்கும் மயங்காதவன் அப்படின்னு. அப்ப எதுக்காக அப்படின்னா இதெல்லாம் வந்து கிஃப்ட்டு. அவர் போன உடனே முதல்ல இந்த பொண்ணும் பொருளையும் கொடுக்க சொல்லல துரோணர். அங்க போயிட்டு உங்க சம்பந்தத்தினால, எப்படி சம்பந்தம் வந்து அந்த பாண்டு புத்திரர்களுக்கு, ஆனா உங்க சம்பந்தத்தினால நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், முக்கியமா துரியோதனன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றான், இங்க இருக்கிற அவனது சகோதரர்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க, பெரியவர்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, இப்படி ஒரு சம்பந்தம் கிடைச்சதே அப்படின்னு இதை வந்து துருபதன் கிட்ட சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் குந்தி, திரௌபதி அவர்களுக்கு தகுதியான அந்த பொன்னும் பொருளும் ஆபரணங்கள் அதையெல்லாம் வந்து கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் துருபதனது புத்திரர்கள் அவங்க கிட்ட போய் சொல்லணும், நாங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், இது உங்களை மாதிரி ஒரு சம்பந்தம் கிடைச்சதுல அப்படின்றத சொல்லி அவர்களை நீங்கள் வந்து சந்தோஷப்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் அவங்க பசங்களது தகுதிக்கு ஏற்ப அது பொண்ணு பொருள் ஆபரணங்கள் அதையெல்லாம் நீங்க கிஃப்டா கொடுக்கணும். இப்படியெல்லாம் பண்ண பிறகு துருபதன் அவருடைய அனுமதி கிடைத்த பிறகு பாண்டவர்கள் நீங்க இங்க வாங்கன்னு சொல்லணும். அப்படி பாண்டவர்கள் வரும்பொழுது இந்த துச்சாசனன், விகர்ணன் இவங்க ரெண்டு பேரையும் நமது சேனைகளோடு அனுப்பி எதிர்கொண்டு அழைத்து வர வேண்டும். இங்க வந்த பிறகு ராஜ்யத்துல அவங்க வந்து சௌக்கியமாக இருக்க வேண்டும். இதைத்தான் நீ செய்யணும் துரியோதனா அப்படின்னு துரோணர் சொல்றாரு. இப்போ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. துரோணர் அந்த பக்கம் துருபதன், அவர் தான் வந்து சம்மந்தின்னு வச்சுக்கலாம் இல்லையா? இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கின்ற பகை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதே துரோணர் வந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக பசுமாடு கேட்கறதுக்காக பாஞ்சால தேசத்துக்கு போறார். ஆனா துருபதன் என்ன பண்றான், ஆஹா நம்ம ரெண்டு பேரும் ஒரு காலத்துல குருகுலத்துல படிக்கும்போது ஏ நான் ஏதோ ஒரு சின்ன வயசா இருக்கும்போது உனக்கு பாதி ராஜ்யத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதை ஞாபகம் வச்சுட்டு ராஜ்யத்தை கேட்டு வராரோ அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்ல இல்ல இவர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு அசிங்கப்படுத்தி விடுகின்றார். அப்போ வந்து நிறைய சொல்றார், இது மாதிரி ஒரு ராஜனுக்கும் ராஜனுக்கும் தான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க முடியும், ஒரு தேர் வச்சிருக்கவனுக்கும் தேர் வச்சிருக்கவனுக்கும் தான் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க முடியும், உனக்கும் எனக்கும் எப்படி நட்பு, இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமா, நீ என்ன இது மாதிரி வந்துட்டு சொல்றிய அப்படின்லாம் வந்து அசிங்கப்படுத்தி இருக்கின்றார். அப்போ துரோணர் சபதம் எடுக்கிறார், உன்னை வந்து தோற்கடிப்பேன், தோற்கடித்து தேர்காலில் கட்டி இழுத்து வருவேன் அப்படின்னு. அந்த சபதத்துக்காகத்தான் வந்து இவர் தனுர்வேதத்தை கற்றுக் கொடுத்து சிஷ்யர்கள் கிட்டெல்லாம் குருதட்சிணையா துருபதனை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். நம்ம அன்னைக்கே பார்த்துருந்தோம். அது வந்து மக்கள் பாரதம் இருபத்தி ஒன்பது, அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறுபடியும் ஒரு தடவை அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த காட்சிகள் நினைவுக்கு வரும்.
அந்த குருகுலத்துல அவர் கேட்கிறார், எனக்கு குருதட்சணை வேணும் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஏதுன்னெல்லாம் ஒண்ணுமே சொல்லலை. குருதட்சணை அப்படின்னும் போது யார் கொடுப்பீங்க அப்படின்னும் போது அர்ஜுனன் டக்குன்னு எழுந்து, மற்றவங்கெல்லாம் சும்மா இருக்காங்க, அர்ஜுனன் எழுந்து எதுவாக இருந்தாலும் கேளுங்க, நான் வந்து குருதட்சணை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். அதனால தான் மற்றவங்களை யாராலையும் வந்து துருபதனை தோற்கடிக்க முடியவில்லை, அர்ஜுனனால் மட்டும் தோற்கடிக்க முடிந்தது. காரணம், எதுவா இருந்தாலும் என்னால சாதிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை அர்ஜுனன் கிட்ட இருந்தது. மற்றவங்கள்லாம் இவர் என்ன கேட்க போறாரோ தெரியலையே, முடியுமோ முடியாதோ இப்படின்ற யோசனையில இருந்திருக்காங்க போல இருக்கு. அதனாலதான் டக்குன்னு நான் கொடுக்குறேன் அப்படின்னு வார்த்தையை விட முடியல அவங்களால. குருதட்சணையை கொடுக்கறதுக்காக துருபதனை தோக்கடிச்சு கட்டி இழுத்துட்டு வரான் அர்ஜுனன். துரோணர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறான். அப்போ துரோணர் என்ன சொல்றாரு, என்னப்பா துருபதா, இப்பவாது என்னுடைய நட்பு உனக்கு தேவையா இருக்குமா? ஆஹ் நீ என்ன சொன்ன, ராஜா ராஜாவுடன் தான் நட்புடன் இருக்க முடியும், இந்த தேர் வச்சிருக்கவன் தேர் வச்சிருக்கவனோட தான் நட்பு இருக்க முடியும் அப்படின்லாம் சொன்ன இல்லையா? ஆமா, இப்போவும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள நட்பு அப்படின்னா அது உன்னுடைய கொள்கைக்கு விரோதமாக இருக்கும். என்னதான் வந்து நான் ஜெயிச்சிட்டேன் நீ தோத்துட்டேன் அப்படின்னாலும் நீ வந்து ஒரு ராஜா, நான் யாருப்பா, ஒரு பிராமணன், அதனால அந்த நட்பு இருக்காது இல்லையா? ஒண்ணு செய்யலாம், இப்போ இந்த ராஜ்யம் என்னுடையது, பாஞ்சால தேசம், ஏன்னா என்னுடைய சிஷ்யன் தோக்கடிச்சு அது என்கிட்ட கொடுத்துட்டான். இப்ப என்ன பண்ணுவோம், இதை ரெண்டாக பிரிப்போம், வட பாஞ்சாலம் தென் பாஞ்சாலம். வட பாஞ்சாலத்தை நான் எடுத்துக்கிறேன், தென் பாஞ்சாலத்தை உனக்கு கொடுத்துட்றேன். இப்ப பாதி பாதி ஆயிடுச்சு இல்லையா? நானும் ராஜன் நீயும் ராஜன், எப்படி ரெண்டு பேரும் நட்புடன் இருக்கலாமா அப்படின்னு துரோணர் கேட்கிறார் துருபதனிடம். இதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துல நடந்தது. எந்த அர்ஜுனன் அந்த துருபதனை தோற்கடித்து துரோணர் முன்னாடி கட்டி இழுத்து கொண்டு போய் நிறுத்தினானோ அந்த அர்ஜுனன் இப்ப துருபதனுடைய மாப்பிள்ளை. ஆனா துரோணர் எங்க இருக்கார்? துரியோதனன் பக்கம் இருக்கார். துரியோதனன் அர்ஜுனன் எதிரி, அதனால துருபதனும் எதிரி அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருக்கான். ரொம்பவே இக்கட்டான ஒரு நிலைமை. ஆனா இந்த நேரத்திலும் துரோணர் வந்து இது மாதிரிலாம் நடந்தது, நம்ம அது மாதிரி பண்ணமே, அதனால வந்து சண்டை போடுறது தான் சரியா இருக்கும் அப்படின்றதெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லை. எது தர்மம் அதைத்தான் சொல்றாரு. இன்னைக்கு பல இடங்கள்ல இருக்கிற ஒரு பிரச்சனை இதுதான். துரோணர் வந்து பழசெல்லாம் கணக்கிலே எடுத்துக்கல, எது தர்மமோ அதை பத்தி மட்டும்தான் பேசணும் அப்படின்னு அங்க என்ன செய்யணுமோ, பீஷ்மர் வந்து சமாதானமா போனோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு அந்த சமாதானத்தை எப்படி முன்னெடுத்து செல்வது அப்படின்ற வழிமுறைகளை பத்தி ரொம்பவே விவரமா சொல்றார் துரோணர். இப்ப பாருங்க, கர்ணன் எல்லாரும் நம்ம சொல்றோம் செஞ்சோற்று கடன் செஞ்சோற்று கடன் அப்படின்னு கர்ணனை ரொம்பவே நம்ம ஓவரா புகழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த நன்றி, விசுவாசம், நட்பு இதெல்லாம் உண்மையிலேயே இருந்தது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணியிருக்கணும்? எது தர்மமோ அதை தயங்காம சொல்லியிருக்கணும். ஆனா கர்ணன் அதை சொல்லலை. இப்ப என்ன தெரியுமா சொல்றான்? பத்தியா துரியோதனா, உன்கிட்ட இருந்துட்டு உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டு உனக்கு எதிராக பேசுறாங்க பத்தியா? ஒரு காரியம் ஒரு கஷ்டம்னு வந்துடுச்சுன்னா நன்மை தீமைக்கு மித்திரர்களை எதிர்பார்க்க முடியாது. அதாவது நண்பர்களை. யாரு? இவனே ஒரு மித்திரன் தான். அவன் சொல்றான் கஷ்டம் அப்படின்னு வந்தாச்சுன்னா நண்பர்களை எதிர்பார்க்க முடியாது. எதுவாக இருந்தாலும் விதிவசத்தினால் தான் நடைபெறும். ஒருத்தன் வந்து அறிவுல ரொம்ப சிறந்தவனா இருக்கட்டும், இல்ல அறிவே இல்லாதவனா இருக்கட்டும், இல்ல பெரிய ஆளா இருக்கட்டும், இல்ல சின்ன ஆளா இருக்கட்டும், நிறைய நண்பர்கள் சகாயம் அது இருக்கவனா இருக்கட்டும், அது இல்லாமல் இருப்பவனாகட்டும், யாரா இருந்தாலும் விதிப்படி என்ன கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கும். மகத தேசத்துல அம்பு வீசன் அப்படின்ற ஒரு அரசன் இருந்தான். இத கர்ணன் வந்து ஒரு ஹிஸ்டரியை நரேட் பண்றான். அவனுக்கு என்ன ஆயிப்போச்சு, இந்திரியங்கள் எல்லாம் வேலை செய்யாமல் போய்விட்டது. அதாவது சுய நினைவு இல்லாமல் அவன் வந்து படுக்கையிலே கிடக்கிறான். ஆனாலும் அரசனாக இருக்கின்றான். அந்த அம்புவீசன் அப்படின்ற ராஜனுக்கு கர்ணி அப்படின்ற ஒரு மந்திரி இருக்கான். அந்த மந்திரி என்ன பண்றான், சரி ராஜா வந்து ஒண்ணுமே தெரியாம இருக்கார், சுயநினைவு இல்லாமல் இருக்கார் அப்படின்ன உடனே கொஞ்சம் கொஞ்சமா ராஜ்யத்துடைய கஜானாவிலிருந்து பொண்ணு பொருள் எல்லாத்தையும் ஆட்டையை போட ஆரம்பிக்கிறான். சரி, அதுதான் அளவில்லாம பணத்தை சேர்த்தாச்சு, பொண்ணை சேர்த்தாச்சு, இதுக்கு மேலும் வந்து ஆசை அடங்கலையா அப்படின்னா அந்த ராஜனை கொன்றுவிட்டு அந்த ராஜ்யத்தையும் நான் அடைய வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்கிறான். ஆனால் அந்த மந்திரியுடைய முயற்சி வெற்றி பெறவில்லை. சுயநினைவு இல்லாம இருந்தாலும் யாராவது குத்த வந்தா கூட அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்படியே கிடக்கிறார், படுத்த படுக்கையா கிடக்கிறார், எந்த இந்திரியமும் வேலை செய்யவில்லை. ஆனாலும் அந்த ராஜனை கொல்ல முடியவில்லை. ஏன்னா எல்லாமே விதிப்படிதான் நடக்கும். துரியோதனா, இந்த ராஜ்யம் உனக்கு அப்படின்னு சொன்னா அதை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. இந்த ராஜ்யம் உனக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அது நீ என்ன முயற்சி செய்தாலும் அது நடக்காது. அதனால நாம வந்து இந்த ராஜ்யம் நமக்கா இல்லையா அப்படின்னு ஒரு முயற்சி செய்து பார்த்துருவோம். ஆனா இந்த யோகியதை, மந்திரிகளுடைய யோகியதை அப்படின்றத நீ புரிஞ்சுக்கணும். நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, நல்ல சொல்லியது கெட்ட சொல்லியது அப்படின்றத வந்து நீ கொஞ்சம் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றான் கர்ணன். அப்போ துரோணர் சொல்றாரு, ஏ துஷ்டா, நான் வந்து தர்மத்தின்படி நடக்கணும் அப்படின்றதுக்காக சொல்றேன், நீ எங்க மேலேயே குறை சொல்றியா?
சரி, நாங்க வந்து இதுதான் நல்லது, இதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டோம். இதை விட மேலான தர்மம் ஏதாவது இருக்கும் அப்படின்னா அதை சொல்லு. ஆனால் எல்லாவற்றையும் மீறி பாண்டவர்களோட சண்டை தான் போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு உரிய ராஜ்யத்தை கொடுக்க தவறினால் இந்த கௌரவ வம்சம் விரைவிலேயே அழிந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு போறார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.